மக்களுக்கு வந்து தெரியும், அதாவது உன் நோய்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு. பழங்கள், காய்கறிகள், பச்சை காய்கறிகள், பழங்களெல்லாம் சாப்பிட்டா நோய் வராதுன்னு தெரியும். அப்படி இருந்தும் ஏன் அந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றாங்க? இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதை ஏன் சாப்பிட்றாங்க அப்படின்னா, இந்த மலிவான உணவுகள் இந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கும். அதாவது இயற்கை அந்த பச்சை காய்கறிகள், பழங்கள் இருக்குல்ல, அது வந்து மனித இனம் அதோட பயணம் ஆரம்பித்த அந்த ஆதி காலத்திலேருந்து இந்த மனித இனம் உயிரோடு வாழுகிற வரைக்கும் இந்த பச்சை காய்கறிகள், பழங்கள் என்பது கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதில் எந்த தடையும் இருக்காது, தட்டுப்பாடு இருக்காது. அது வந்து இல்லாமல் போகாது. மனித இனம் உயிரோடு வாழுகிற வரைக்கும், இந்த பூமியில் வாழுகிற வரைக்கும் அவர்களுக்கு பச்சை காய்கறிகள், பழங்கள் என்பது கிடைத்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இருக்குல்ல, அது இந்த காலத்தில் தான் கிடைக்கும். அது இக்காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் மட்டும்தான் கிடைக்கும். இன்னும் இருபது வருஷம்தான் கிடைக்கும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பிரியாணி, பழைய சாதம், பஜ்ஜி, சமோசா, பப்ஸு, பேக்கரி ஸ்வீட்டு, இது எல்லாமே, அல்வா, பூந்தி, காரச்சவ், இது எல்லாமே, பால்கோவா, லட்டு, இது எல்லாமே வந்து இப்போ தான் கிடைக்கும். நூடுல்ஸு, இது எல்லாமே வந்து இந்த காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இன்னும் இருபது வருஷம் கழித்து போனாக்கா இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு உங்களால் வந்து இட்லி சாப்பிட முடியாது. ஏன்னா உப்பு கிடைக்காது. போக்குவரத்து வாகனங்கள் தேவை. வாகனங்கள் இருந்தால் தான் கடற்கரையிலேருந்து உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு அது பணத்திற்காக வியாபாரம் செய்யப்படுவதற்காக அந்த உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த உப்பு கடையில் போய் நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னா அது காரணம் வந்து உப்பு வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. பணம் என்பது பணம் என்கிற நடைமுறை, பணத்தை கொடுத்து நம்ம உப்பு வாங்குகிறோம். அப்போ பணம் இது என்கிற நடைமுறையே வந்து பணம், காசு இதெல்லாம் வந்து இன்னும் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு செயலிழந்துடும். அதன் பிறகு யாரும் உப்பை உற்பத்தி செய்ய மாட்டாங்க. எல்லா தொழிலுமே முடிவுக்கு வந்துடும். விவசாயத்தை தவிர அனைத்து தொழில்களும், அதாவது வியாபாரத்தை அடிப்படையாக கொண்ட அனைத்து தொழில்களும் முடிவுக்கு வந்துடும். விவசாயத்தில் கூட வியாபாரத்தை அடிப்படையாக கொண்ட விவசாயம் இருக்குது, அது கூட நின்று போயிடும். ஏன்னா பணம் காசுக்கு மதிப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது வியாபாரம், விற்பனை என் என்கிற நடைமுறையும் இல்லாமல் போயிடும். அதன் பிறகு உப்பை வந்து யாரும் உற்பத்தி செய்ய மாட்டாங்க, அது வியாபாரமும் செய்ய மாட்டாங்க. உற்பத்தியும் நின்று போயிடும். உற்பத்தி செஞ்சு அந்த அதை வந்து வியாபாரம் பண்ணி அப்போ அந்த பணத்தை வச்சு நீங்கள் எதையுமே வாங்க முடியாது. எல்லாமே செயலிழந்துடும். தொழிற்சாலைகள், கடைகள் எல்லாம் மூடப்பட்டு விடும். ஒரு ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே மூடப்பட்டு விடும். மளிகை ஜாமான்கள் வந்து உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு ஊர்களிலிருந்து மளிகை ஜாமான் என்று நீங்கள் கடையில் போய் வாங்குறீங்க. கடுகு இது எல்லாம் ஒவ்வொரு இடத்துல விளைவிப்பாங்க. கடுகு, தனியா, இப்படி ஒவ்வொரு பூண்டு எல்லாமே ஒவ்வொரு இடத்துல உற்பத்தி செய்து இது எல்லாத்தையும் நம்ம கடையில் போய் வாங்குகிறோம். ஆக வந்து உங்களை அது கொண்டு வர்றதற்கு இப்போ வந்து வட மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு கடுகு இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, போக்குவரத்து வாகனங்களில் ஏற்றி இன்றைக்கி கடையில் போய் நம்ம வாங்குறோன்னா அந்த போக்குவரத்து வாகனங்கள் தேவை. உப்பை உற்பத்தி செய்து அது கடையில் போய் வாங்குறோன்னா போக்குவரத்து வாகனங்கள் தேவை. பணம் பணத்தை சம்பாதிப்பதற்காக தான் அவங்க அதை செய்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு பணம் காசு இதெல்லாம் நடைமுறையில் செயலிழந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு வாங்க முடியாது, மளிகை ஜாமான் கிடைக்காது. அப்போது உப்பு இல்லைன்னா நீங்கள் பிரியாணி சமைக்க மாட்டீங்க, இட்லி சமைக்க மாட்டீங்க, தோசை சமைக்க மாட்டீங்க, உப்புமா சமைக்க மாட்டீங்க. உப்பு வெள்ளைச்சீனி உங்களுக்கு கிடைக்காது, நாட்டு வெல்லம் கூட கிடைக்காது. இப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்டுட்டு இருக்க உணவு வந்து இன்னும் இருபது வருஷம் கழித்து சாப்பிட முடியாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட முடியாது. இட்லி, பூரி, பொங்கல்லாம் சமைக்கவே முடியாது. உப்பு இருந்தால் தானே சமைப்பீங்க, உப்பே கிடையாது. அப்படிங்கும்போது இந்த உணவுகளெல்லாம் நீங்கள் சமைக்க மாட்டீங்க, பிரியாணியெல்லாம் சமைக்க மாட்டீங்க. ஆக அதனால் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சப்பாத்தி, நூடுல்ஸு, பேக்கரி உணவுகள், லட்டு, பூந்தி, ரசகுல்லா, இந்த பால்கோவா இதெல்லாம் இந்த காலத்தில் தான் கிடைக்கும். இன்னும் இருபது வருஷம் கழித்து கிடைக்காது. இது வந்து மக்களுக்கு தெரியும். இந்த உணர்வு மக்களுக்கு உள்ளுணர்வு என்பது மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், மக்களுடைய மூளைக்கு தெரியும். அதனால தான் இந்த இந்த உணவுகளை வந்து அப்படியே வாய் பிளந்து ஆச்சரியத்தோடு பார்க்குது. இது வந்து இந்த காலத்தில் மட்டும்தான் கிடைக்கும். இது இந்த மாதிரியான உணவுகள் வந்து இந்த பூந்தி, லட்டு, அல்வா, பால்கோவா இதெல்லாம் வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த உலகத்தில் கிடையாது. மனித இனம் வந்து அதோட வரலாறு காலகட்டம் ஒரு லட்சம் வருஷத்துக்கு மேலே பயணித்து வந்திருக்கிறார்கள். இந்த ஒரு லட்சம் வருஷத்து வருஷத்தில் இந்த ஐம்பது வருஷத்தில் தான் இதெல்லாம் கிடைக்குது. இந்த நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த ஐம்பது வருடங்களில் தான் இந்த பரோட்டா, இட்லி, பூரி, பொங்கல், தோ இதெல்லாம் இப்போ தான் கிடைக்குது, கிடைக்கும். இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்காது. ஐம்பது இன்னொரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியும் கிடைக்கல, இன்னொரு இருபது வருஷத்துக்கு அப்புறமும் கிடைக்காது. அப்போ அந்த அளவுக்கு அந்த வகையில் தான் இந்த மலிவான உணவுகள்லாம் இருக்குல்ல, ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது, ரொம்ப அரிதான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் பழங்கள், காய்கறிகள் என்பது இந்த உலகில் எப்போதுமே இருக்கும். மனித இனம் இல்லைன்னா கூட இருக்கும், மனித இனம் அழிந்தால் கூட அது இங்கே இருக்கும். பழங்கள், காய்கறிகள் என்பது காய்த்து கொண்டு தான் இருக்கும். பச்சை காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்து எப்போதுமே கிடைக்கும். ஆனால் இந்த இருபது வருஷம்தான், இன்னும் இருபது வருஷம்தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல்லாம் கிடைக்கும், பிரியாணிலாம் கிடைக்கும். அதனால தான் இதை வந்து வேக வேகமாக சாப்பிட்டு தின்று தீக்கிறாங்க. நோய் வந்தாலும் பரவாயில்ல, இதை நாங்கள் சாப்பிடுவோம், ஏன்னா இது இந்த காலத்தில் தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி சாப்பிட்றாங்க. அந்த வகையில் தான் சரி சாப்பிட்டீங்கள்ல போதும் நிறுத்திக்கோங்க. ஓரளவுக்கு சாப்பிட்டீங்கல்ல, உங்கள் வயசு இவ்வளோ, முப்பது வயசு, முப்பது வருஷமாக சாப்பிட்டீங்க, முப்பது வயசுனால் நீங்கள் முப்பது வருஷமாக சாப்பிட்டீங்க, போதும் நிறுத்திக்கோங்க. நீங்கள் உங்கள் வயசு இருபதா, இருபது வருஷமாக சாப்பிட்டீங்க, இதோடு நிறுத்திக்கோங்க. இது மாதிரி உணவுகளை சாப்பிடாதீங்க, மலிவான உணவுகளை சாப்பிடாதீங்க. சமைத்த உணவுகள்லேயே, உப்பு போட்டு சமைச்ச உணவுகளே உயர்தரமான உணவுகளை சாப்பிடுங்க. சாப்பிட காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை கூட்டு, கிழங்கு வகைகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலை, முட்டை, இந்த மாதிரி தயிர், மோர் இந்த மாதிரி சாப்பிடுங்க. இந்த மாதிரி சமைத்த உணவுகளே உயர்தரமான உணவுகள் இது. இதை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நோய் வராது. அதனால் வந்து இதுவும் இந்த காலத்தில் தான் கிடைக்கும். இன்னும் உப்பு வந்து இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்காது. அந்த மாதிரி மக்கள் ஏன் இதெல்லாம் சாப்பிட்றாங்க? இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சா ஏன் சாப்பிட்றாங்கன்னா, விரும்பி வெறி பிடிச்சி ஏன் சாப்பிட்றாங்கன்னா, இந்த காலத்தில் தான் கிடைக்கும். மனித இனத்தோட வரலாறுங்கிறது ஒரு லட்சம் வருஷம்னு வச்சுக்கோங்களேன், அல்லது ரெண்டு லட்சம் வருஷம்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ரெண்டு லட்சம் வருஷத்தில் இந்த நூறு ஐம்பது வருடங்களில் தான் இந்த உணவுகள்லாம் கிடைக்கிறது. அல்வா, பூந்தி, லட்டு, பால்கோவா இதெல்லாம் இப்போ தான் கிடைக்குது. இட்லி, பூரி, பரோட்டா இதெல்லாம் இப்போ தான் கிடைக்குது. இன்னும் இருபது வருஷம் கிடைக்கும், அதுக்கு பிறகு கிடைக்காது. அதனால தான் இது ஒரு அரிதான ஒரு பொருளாக நினைத்து கொண்டு இதை வேக வேகமாக விரும்பி ஓடி தேடி போய் வெறி பிடிச்சி சாப்பிட்றாங்க. செத்தா கூட பரவாயில்ல, இது ஒரு அரிதா அரிதான உணவு. மலிவான உணவுகளாக இருந்தாலும் நோய்களை வரவழைக்கிற உணவுகளாக இருந்தாலும் சரி, இது வந்து அரிதான உணவுகள், இந்த காலத்தில் தான் கிடைக்கும், இன்னும் இருபது வருஷம் தான் கிடைக்கும். அதனால் இதை வந்து அனுபவிச்சிருவோம், அனுபவித்து நல்லா சாப்பிட்ருவோம், தின்று தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வெறி பிடிச்சி தேடி தேடி சாப்பிட்றாங்க. இது இதெல்லாம் நம்ம இந்த உணவுகளுக்கு நாம் அடிமையானதற்கு அதுதான் காரணம்.